கலியுகத்தில் முருகா என்று கூப்பிட்டால் ஓடோடி வந்து பக்தர்களுக்கு முன்னின்று அருள் செய்பவன் முருகன். சிவன் தற்புருஷம், சத்யோஜாதம், வாமதேவம், அகோரம், ஈசானம் என்ற ஐந்து முகங்களை கொண்டவர். ஆனால் ஆறாவது முகம் உள்ளது. அந்த ஆறாவது முகமாக தான் முருகனை சிவனே ஆறாவது முகமாக இங்கு காட்சி தருகிறார். முருகனே தமிழ் கடவுள், முருகனே ஞானக் கடவுள், அவரே ஞான பண்டாரம். பண்டாரம் என்றால் அவரிடம் இல்லாததே இல்லை. அவர் ஞானிகளுக்கு ஞானியாய், யோகிகளுக்கு யோகியாய் இங்கு காட்சி தந்து இந்த கலியுகத்தில் அவனை வழிபட்டவனுக்கு இன்னல் இல்லாமல் காப்பவன். அவர் எதை எதிர்பார்க்கிறார்? உன் உண்மையான அன்பை எதிர்பார்க்கிறார், உன் உண்மையான சரணாகதியை எதிர்பார்க்கிறார். பொன் எதிர்பார்க்கவில்லை. உன் உண்மையான அன்பையே முருகனுக்கு நீ காணிக்கையாய் கொடு. அவன் இம்மையிலும் மறுமையிலும் நீங்காது உன்னுடன் இருந்து உன்னை காப்பார் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை.